Excuse me, நீங்க மிஸ்டர் வெடிமுத்து தானே?
Yes எஸ்.
சார், நான் உங்க ஃபேன் சார். கோர்ட்ல நீங்க ஆர்கியூ பண்றது பாக்குறது எவ்வளவு ஃபேமஸ் தெரியுமா?
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
சார், ஒரு autograph please.
Autograph paper
yeah, பேப்பர்ல வேண்டாம்.
வேற எங்க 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 எங்க?
ம், இங்க. ம் ம் Thank you.
Thank you.
என் பேர் ஐஸ்வர்யா. நான் ஒரு லா ஸ்டூடெண்ட். இங்க உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Okay, thank you, bye.
Thank you. Excuse me, next meet man.
ah, சீக்கிரம்.
Okay, தானா வந்து மாட்டுதையா. ஐயோ ஐயோ ஐயோ.
நான் நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹா,
ஆனா கற்பனை பண்ணதுக்கும் நிஜத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
நேர்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
பொய் சொல்றீங்க.
சச்சா, என் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன்.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
ஆனா நீங்க என்ன இந்த வாங்க போங்கன்னு கூப்பிடுறது சுத்தமா பிடிக்கல.
வேற எப்படி கூப்பிட சொல்றீங்க?
ஆ, செல்லமா ஐசு ஐசுன்னு கூப்பிடுங்க.
Ice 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 ice.
என்ன?
கூப்பிட்டு பார்த்தேன்.
ஓ,
நாளைக்கும் கோர்ட்டுக்கு வருவீங்களா?
ஏன் வீட்டுக்கு கூப்பிட மாட்டீங்களா?
வீட்டுல தான் பேபி இருக்குமே, அவகிட்ட தான் நான் புருஷனா ஒர்க் பண்றேன்.
பேபியா? அது யாரு?
கூடிய சீக்கிரம் நம்ம மீட் பண்ணுவோம்.
ம், okay,
Okay okay, bye.
bye.